நண்பர்களே, காலையில் குளிச்சு கிழிச்சு எடுத்து கரெக்டாக அங்கே டியூட்டிக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இப்போ எப்போதும் போல் அந்த கரக் டீ வாங்க சொல்லியிருக்காங்க. கரக் டீ வாங்கிட்டு அதுக்கப்புறம் சாண்ட்விச் வாங்கணுமா, ரெண்டையும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருதுன்னு தெரியல, சரி பார்க்கணும். நானே வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் வந்து டிரைவிங்கே கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய குலத்தொழில் கிடையாது டிரைவர் வேலை. அது வந்து ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் வந்து அது கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் டிரைவராக வந்தது. இப்போது ரூமுக்குள்ளே கடந்து கடந்து நமக்கும் புத்தி முட்டாகுது. அதாவது நிறைய டிரைவர்களுக்கு வந்து வேலை அந்தளவுக்கு இருக்காது. ஒரு சில டிரைவருக்கு வேண்டால் ஃபுல்லாக இருக்கலாம். அப்போது சும்மா இருந்து இருந்து ஒரு மாதிரி அதாவது மன உளைச்சல் மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ தான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தான் சரி இந்த மாதிரி யூடியூப்பில் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டென்ட்டாண்டு ரெடி பண்ணி நம்ம போடுவோம், எப்படி போகுதுன்னு பார்ப்போம், நமக்கும் ஒரு வீடியோ எடுக்க க எடிட்டிங் பண்ணோம், அப்படி ஒரு டைம் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் நம்மளுடைய Kuwait Tamil Driver சேனல். சரி வாங்க, டீ கடை வந்துருச்சு, டீயை வாங்குவோம் போய். இப்போ இந்த பகல் நேரத்தில் இந்த இந்திக்கார பையன் இருப்பான். இப்போ அவன்கிட்ட வந்து மூணு கரெக்டா அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன்கிட்ட வேறு அவன் எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். நம்ம மூவேழு இருபத்தொன்று இருபத்தோரு ரியாலை நம்ம கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவன் ரெடி பண்ணி அழகாக தந்துடுவான். இதே மத்தியானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு பையன் வருவான், சூடானியா எந்த நாட்டுக்காரன்னு தெரியலை, ஏன்னா அவன் சவுத் ஆப்பிரிக்காக்காரன். அந்த பையன்கிட்ட வந்து இந்த மாதிரி கறக்கு தா அப்படின்னு சொல்லி சொன்னால் கோல்டா ஹாட்டா அப்படிம்பான் எடுத்தோடனே. அதுக்கப்புறம் சுகர் லெவல் சொல்லு அப்படிம்பான். அடுத்தது வந்து மூணாவது வந்து பாலா தண்ணியா அப்படிம்பான். இப்படி கேள்வி நிறைய கேட்பான். எனக்கு தெரியாது அதை பற்றி. நான் இந்த பையன்கிட்ட சொல்லுவேன், அதை வாங்கிட்டு போவேன், அவ்வளோதான். மற்றபடி கறக்குன்னு கேட்டு அதை வாங்கிட்டு போகிறேன். அவன் இந்த மாதிரி கேள்வி கேட்பான். அப்போ இவன்கிட்ட வந்து கேட்டேன், இந்த பையன்கிட்ட கேட்டேன், என்னப்பா அவன் இவ்வளோ கேள்வி கேட்கானே அப்படின்னு. அவன் கறக்குலே வந்து மொத்தம் வந்து மூணு கறக்கு இருக்குது. ஒன்று வந்து கோல்டு, இன்னொன்று ஹாட்டு. ஹாட்டில் வந்து வெந்நீரில் போடுறது ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பாலில் போடுறது ஒன்று இருக்குது. நீ வந்து அலிஃப் அப்படின்னு சொல்லி சொல்லு. அலிஃப்னா வந்து அரபியில் அலிஃபு, இங்கிலீஷில் மில்க்கு, நான் தமிழில் பால். பால்லன்னு சொல்லி சொன்னால் அவன் போட்டு தந்துடுவான். சுகருங்கிறது வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே ஒன்றா தான் வரும். கறக்கில் வந்து கூடுதல் குறையலாம் அப்படிலாம் ஒன்றும் வராது. சில ஆளுக்கு தேவை இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க சொல்லி சொ போட சொல்லுவாங்க. மற்றபடி நார்மல் சுகர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். இருபத்தோரு ரியால் மூணுக்கும் அவங்க வந்து பேங்கில் போட்டு விட்ருவாங்க. எனக்கு வந்து மெசேஜ் வந்துடும், இருபத்தோரு ரியால் உன்னோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம இப்போ வீட்டில் கொண்டு போய் கொடுப்போம்.
இன்னைக்கு இந்த வேலை மட்டும்தானா இல்லை வெளியே எங்கேயும் போகிறாங்களா தெரியலை. அப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படி எதுவும் சொல்லலை. இதை கொடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாலும் சொல்லலாம். சொன்னாங்கன்னா நம்ம போகிற வழியில் கேரளா கடையில் போய் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும். பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. முதல்ல கொண்டு போய் இதை கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வீடு கிட்ட வந்துருச்சு, பார்க்கலாம் என்ன நடக்கும். நண்பர்களே, இப்போ நமக்கு வந்து காலை டியூட்டி முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து வீட்டுக்கு போ, சாண்ட்விச்சை கொண்டு கொடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போன்ட்டாங்க. நான் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா நான் உன்னை கூப்பிட்றேன், அப்போ வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இனி பெருசாக வேலை இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு வேளை எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் கூப்பிட வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து போய் மத்தியானம் சாப்பாடுக்கு ஏதாவது குழம்பு ஏதாவது வைக்கணும். அரிசி நம்மக்கிட்ட இருக்குது. குழம்பு வைக்கிறதுக்கு தான் ஒன்றுமே இல்லை. போய் பெல் அடித்தேன். அப்போ பெல் அடித்த உடனே அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பெல் அடிக்காத, ஒரு கை குழந்தை ஒன்று இருக்குது, அப்போ அந்த குழந்தை தூங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து மெசேஜ் அனுப்பு, அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணு, நான் ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நமக்கு சொன்னால் தானே தெரியும், இனிமே அப்படி செஞ்சிருவோம். ஆனால் பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஒரு புது வீட்டுக்கு வந்தோம்னா ஒவ்வொன்றா வரும், ஒவ்வொரு பிரச்சனையாக வரும். அப்போ நம்ம எல்லாம் அப்படி பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நாள் போனால் தான் அந்த வீட்டை பற்றி முழுமையாக தெரிய வரும். எது அவங்களுக்கு பிடிக்குது, எது பிடிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். நேற்று அதே மாதிரி தான் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிப்போச்சு. ஒரு பொருள் வாங்க சொன்னாங்க. நான் வந்து நேற்று ஒரு சாண்ட்விச் வாங்கி காரில் வச்சுருந்தேன். அப்போ நான் என்ன செஞ்சேன், அவங்க பொருள் வாங்க சொல்லும்போது லொக்கேஷன்லாம் அனுப்பி விட்டாங்க. அந்த லொக்கேஷன் கரெக்டாக வந்து ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் காமிச்சிது. ஆனால் சிக்னல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் லேட்டாகும். அப்போ அந்த லொக்கேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சாண்ட்விச்சை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லொக்கேஷனுக்கு போனேன்.
அதுக்கப்புறம் லொக்கேஷன் போயிட்டு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் அப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்து உன்னை எந்த வேலைக்கு அனுப்புகிறேனோ நீ வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டும் மற்ற வேலைகளை பார், இந்த பொருள் இப்போ உன் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து வேறு எங்கேயும் போகல,
போகிற வழியில் வந்து போகும்போது அஞ்சு சிக்னல் இருக்குது. அந்த அஞ்சு சிக்னல்லையும் எப்படியும் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போக வேண்டியிருக்கும். அதே மாதிரி வரும்போது அஞ்சு சிக்னலை கிராஸ் பண்ணி தான் அதே மாதிரி வரணும். அப்படிங்கும்போது இது எல்லாம் அவங்க வந்து என்ன நினச்சிட்டாங்க, இங்கேருந்து லொக்கேஷனை போட்டோன்னே கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் காமிச்சிது. அப்போ போக பதினஞ்சு நிமிஷம் வர பதினஞ்சு நிமிஷம்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. இந்த சிக்னலில் நம்ம நிற்கக்கூடிய அந்த நேரங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்போ நான் சொன்னோன்னே அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த தோசையை பாருங்களேன், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கு நான் ஒரு உளுந்த வடை வாங்கினேன். மேலே கொஞ்சம் போல் புதினா சட்னி வச்சுருக்காங்க. அடுத்த தடவை பருப்பு வடை எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சரி, நம்ம இப்போ தோசையை சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாயிட்டு. அதாவது ஒரு தோசை, ஒரு வடை, ஒரு டீ எல்லாம் சேர்த்து ஆறு ரியால் ஐம்பது ஹலாலா. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வருது? ஒரு நூற்றி ஐம்பது ரூபா பக்கம் வருது. நூற்றி ஐம்பது ரூபா வெளிநாட்டில் நம்ம செலவழித்து நாஷ்டா பண்ண வேண்டியிருக்கு, காலை உணவு. இப்போ வந்து ஊர்லன்னா அந்த அளவுக்கு இருக்காது. சிட்டியில் மிஞ்சி போனால் எவ்வளோன்னு தெரியல எனக்கு. ஊர் சைடில் வந்து இருபது ரூபாய்க்கு இருபது ரூபா இருந்தால் போதும். இருபது ரூபாய்க்கு இட்லி சாப்பிடலாம். ஒரு டீ வந்து ஒரு பத்து ரூபாயா முப்பது ரூபாயில முடிஞ்சுது. இங்கே பாருங்க, இது அஞ்சு மடங்கு இங்கே அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம சம்பாத்தியம் பண்ணக்கூடிய பணம் வந்து செலவுக்கே ரொம்ப இந்த மாதிரி போயிடும். அப்போ எப்போதும் நம்ம ரொட்டியும் அதுக்கப்புறம் வீட்டில் சமையல் பண்ணுறதையும் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. எப்பமாவது இந்த மாதிரி ஹோட்டலில் வந்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு வந்து துட்டை கொடுத்து தான் சாப்பிட வேண்டியிருக்கும். நிறைய பேருக்கு சமையல் பண்ணுற வசதிலாம் இருக்காது. அவங்கெல்லாம் டெய்லியுமே மூணு நேரத்துக்குமே ஹோட்டலில் சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு சம்பளத்தில் எவ்வளோ மிச்சமாகும்னு பார்த்துக்கிடுங்க. சரி, நம்ம இப்போ வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் என்ன, வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுப்போம். டியூட்டி வந்தால் மறுபடியும் வருவோம். ஓகே, வாங்க போகலாம்.
பாட்டிலில் தண்ணி காலியாக போச்சு. இப்போ தான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ சரியான வெயில் அடிக்கு பார்த்தீங்களா, அதனால் தண்ணி வந்து சீக்கிரமே காலியாகிடுது. இப்போ நம்ம வந்து எட்டு ரியால் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. நாலு நாளைக்கு எட்டு ரியாலுங்கிறது கூடுதல் தான். அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த பள்ளியில் கூலர் வச்சுருப்பாங்க, வாட்டர் கூலர். அதில் வந்து ஃபில்டர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அந்த இப்போ இங்கே ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், ஒரு ரெண்டு நிமிஷம் காரில் போ, போகும்போது உனக்கு இடது கை பக்கம் பள்ளி வரும், நீ ஆப்போசிட்டில் காரை நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்து போய் பிடிச்சிட்டு வரலாம். இந்த ஏரியாவுக்குள்ளே உனக்கு வந்து தண்ணி கிடைக்காது, அதனால் நீ அங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது ஒவ்வொரு ஏரியா நம்ம புதுசாக மாறும்போது அங்கே எந்தெந்த கடைகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம அங்கே ஏறி ஏற்கனவே இருந்த ஆட்கள்கிட்ட கொஞ்சம் அப்படியே விசாரித்து
கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப் அப்டேட் ஆகி அப்படியே நம்ம கண்டுபிடிக்க முடியும். எடுத்த உடனே வந்து நமக்கு எல்லாமே தெரியாது. நம்மளாக இப்போ தேடினோம்னா சுற்றி சுற்றி வருவோம், கிடைக்காது. இப்போ தண்ணி பிடிச்சிட்டு உடனே நம்ம வர முடியாது. ஏன்னா முதல்ல இப்போ வந்து எங்கே அந்த வாட்டர் கூலர் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம பாட்டிலில் பிடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். தண்ணி அந்த வர்ற ஸ்பீடை பொறுத்து இருக்குது. அதனால் அவ்வளோ நேரம் அதையெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால் முன்னெச்சரிக்கையாக இப்போ நம்ம காரில் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து ஒரு ஓனர் அம்மாட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இந்த மாதிரி ரூமில் தண்ணி இல்லை, வெளியில் போய் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம டென்ஷன் இல்லாமல் பொறுமையாட்டு நம்ம போயிட்டு வரலாம். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது நம்ம இந்த நேரம் பார்க்க கரெக்டாக ஃபோன் வரும். இப்போ நான் அந்த வீட்டுக்கு புதுசு, அதனால் சொல்லிட்டு போகிறது தான் நல்லது. அந்தா தெரியுது பாருங்கள் பள்ளி, அந்த பள்ளியை தான் அவர் சொல்லியிருப்பார் போல இருக்குது. கரெக்டாக அங்கே வர்றதுக்கு அவர் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆச்சு. இந்த பள்ளியில் வாட்டர் கூலர் வச்சுருக்காங்களான்னு பார்ப்போம். இருந்துச்சுன்னா நமக்கு சூப்பர் தான். அடிக்கடி வந்து தண்ணி பிடிச்சிட்டு போகலாம். ஆனால் வந்து இனி வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டலாக சேர்த்து மொத்தமாக பிடிச்சிட்டு போகிறது நல்லது. ஏன்னா ஒவ்வொரு பாட்டிலுங்கும்போது சீக்கிரம் சீக்கிரம் காலி ஆயிரும். முன்னாடி இங்கே சவுதியில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். அந்த கம்பெனியில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா ரூமில் தான் வந்து சமையல்லாம் பண்ணி சாப்பிடுவோம். அப்போது தண்ணி ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா வந்து அங்கே வந்து நல்ல தண்ணி கிடையாது. அது வந்து ஒரு மாதிரி உப்பு கலந்த தண்ணி வரும். அந்தளவுக்கு யூஸ் பண்ண முடியாது, சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அப்போ நான் வந்து எட்டு பத்து கேன் வச்சுருப்போம். அந்த கேனை மொத்தமாக லோடு பண்ணி இந்த மாதிரி அங்கே ஒரு பள்ளி இருக்குது, அங்கேயும் கூலரு, அதுக்கப்புறம் அந்த கூலர்லேருந்து தண்ணி பாட்டலுக்கு வர்றதுக்கு பைப்பெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் போயிட்டு எட்டு கேனு பத்து கேனையும் ஈவினிங் டயத்தில் போனோம்னா ஃப்ரீயாக இருக்கும். அதில் போய் பிடிச்சிட்டு வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு வாரத்துக்கு அது பாட்டுக்கு போதும். அந்த வண்டி வந்து அந்த அங்கேயே வச்சுருப்பாங்க, அந்த கம்பெனிலே இருக்கும். அதை எடுத்துகிட்டு கேட்டுட்டு நம்ம கொண்டு போய் அப்படியே உருட்டிகிட்டே போகணும். கொண்டு போய் இது ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சு. இந்த பக்கம் பாருங்கள் கூலர் இருக்குது, ஆனால் வந்து அதை திருப்பி வச்சுருக்காங்க, ரிப்பேராக இருக்குது போல் இருக்குது. அதனால் அந்த பள்ளியில் நமக்கு தண்ணி கிடைக்கல. நான் அந்த பள்ளியை மொத்தமே வந்து சுற்றி வந்துட்டேன். சரி அடுத்த பள்ளிக்கு போவோம். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தேன். இங்கே ஒரு பள்ளி இருந்துச்சு. இதில் வந்து கூலர் நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க, புதுசாக இருக்குது. மேலே வந்து அந்த ரெட் கலர் பைப் இருக்குல்ல, நம்ம கேனுக்கு பிடிக்கிறதுக்காண்டி அது கூட வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து டக்குன்னு இந்த பள்ளியில் ரொப்பிட்டு போவோம். ஆனால் இது கொஞ்சம் லாங் ஆயிடுது இது. ஆனால் இந்த ஒரு தடவை தான் வர முடியும், அடுத்த தடவை வர முடியாது. அட பாருங்கள், அங்கேயும் தண்ணி வரல. கூலர் தான் புதுசாக இருக்குது, தண்ணி சப்ளை இல்லை. எதுவும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல.
நான் குவைத்தில் இருக்கும்போது நான் இருந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளி இருந்துச்சு. அதில் வந்து மூணு பக்கம் வாசல் இருக்கும். அந்த மூணு பக்கம் வாசல்லையுமே வந்து ரெண்டு ரெண்டு கூலர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தெருவில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கொஞ்சம் வசதியானவங்கெல்லாம் வந்து அவங்க வீட்டு வாசல்லே வந்து இதே மாதிரி த வெளியிலேருந்து வர்றவங்க தண்ணி பிடிச்சிட்டு போகட்டும், கட்டட தொழிலாளர்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலைக்காக வேண்டி வெளியில் வருவாங்க, அதுக்கப்புறம் இந்த டெலிவரி பாய் வருவாங்க, அப்புறம் காரில் போகக்கூடிய ஆட்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கூலரு பக்கத்தில் நிப்பாட்டி அவங்க வண்டியில் கேன் ஏதாவது வச்சுருப்பாங்க, அதில் பிடிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி அங்கே வந்து தண்ணியை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம இந்த ஒயரை கீரை மாட்டி பார்ப்போம். அந்த நல்லியும் திறந்து பார்த்தேன், ஒன்றும் சப்ளை ஆகிற மாதிரி தெரியல. சரி ரைட்டு, அதாவது நமக்கு இன்றைக்கி நேரம் சரியில்லை போல் இருக்குது, வேறு வழி இல்லை. இப்போ எவ்வளோ வருது? இப்போவும் வந்து ஸ்லோவாக தான் வருது. ஆனால் இப்போ நம்ம இதில் பிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். குறைஞ்சபட்சம் எப்படியும் இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகும். தண்ணி வேறு சூடாக தான் வருது, கூலிங்காக இல்லை. சரி இப்போ நம்ம போவோம் க்ளோஸ் பண்ணிவிட்டு. நண்பர்களே, இப்போ வந்து நமக்கு தண்ணி கிடைக்கல, இப்போ கடையில் தான் வாங்கி ஆகணும், வேறு வழி கிடையாது. சரி அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம செலவுக்கு வந்து ரூபா தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். சாப்பாடு செலவுக்கு எனக்கு ரூபா தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்போ அவங்க சொன்னாங்க, தருவேன், ஆனால் நான் வந்து சம்பளத்தில் பிடிச்சிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்போ அவங்க வந்து அதுக்கப்புறம் பேங்கில் அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. இப்போ எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தா நூறு ரியால் வந்திருக்கு. இப்போதைக்கு நமக்கு வந்து நூறு ரியால் வந்து பெரிய விஷயந்தான். மறுபடி தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் கேட்கணும், இல்லைன்னா பழைய வீட்டில் இருந்து சம்பளம் வந்தாலும் ஓகே தான். மணி இப்போ வந்து பதினொன்று நாற்பதாச்சு. இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இதுக்கு முன்னாடி நான் வந்து துணி வாங்குறதுக்காண்டி வந்தேன் பாருங்க, அதே ஏரியா தான் இது. அங்கே தான் இப்போ நான் வந்திருக்கேன். அதாவது இதுக்கு இந்த மொபைலில் மாட்டுறதுக்கு ஒரு மொபைல் ஹோல்டர் ஒன்று இருக்குது இதில். இது வந்து மேக்னெட்டு. இதில் வந்து வைக்கிறதுக்காண்டி ஸ்டிக்கர் வாங்குறதுக்காண்டி போயிருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து மொபைலை வச்சுக்கிட்டு லொக்கேஷனை பார்த்துட்டு போகிறேன். அதுக்கப்புறம் இல்லைன்னா இந்த டேஷ்போர்டில் இந்த துணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் வைப்பேன். அதில் வச்சு பார்த்துட்டு போவேன். ஆனால் அதில் ஒழுங்காக நிற்க மாட்டேங்குது, அது வந்து அப்படியே சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துருது. அப்போ அவங்க சொன்னாங்க, வந்து உன் ஃபோனில் ஒட்டுறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒன்று வாங்கி தரேன், அதை ஃபோனில் பின்னாடி ஒட்டிக்கோ, ஒட்டிட்டு இந்த இதுக்கு மேலே நீ வச்சியன்னா அது வந்து மேக்னெட்டு பிடிச்சிக்கிடும், உனக்கு லொக்கேஷன் பார்க்குறதுக்கு கொள்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீ வந்து இந்த காலுக்கு நடுவில் வச்சு பார்க்குறது வந்து நீ எங்கேயாவது கவுத்து விட்ருவ, கரப்பாம்பூச்சி மாதிரி போகிற கார் கவுந்து கிடக்கும், அதனால் அது பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். முதல்ல இந்த வேலையை செய்வோன்னு சொல்லிட்டு தான் இப்போ உள்ளே போயிருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் வந்துருச்சு. இந்த பேப்பரை உரிச்சிட்டு நம்ம மொபைலுக்கு பின்னாடி இதை ஒட்டணும். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் மொபைலை தூக்கி இதில் வச்சோம்னு சொன்னால் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டும் போல் இருக்குது. நல்லா மேக்னெட் நல்லா பவராக இருக்குது.
சென்னையில் வந்து ஓலா ஊபர்லாம் ஓட்டும்போது மொபைல் ஹோல்டர் வந்து இந்த சைடு கண்ணாடி பக்கத்தில் வச்சுருப்பேன். அதில் வந்து கிளாஸில் ஒட்டி வச்சுருப்பேன். இங்கே வந்து நம்ம அந்த மொபைல் ஹோல்டரை வந்து அந்த ஒட்டி வச்சோன்னு சொன்னால் அந்த வெயிலுக்கு வந்து அது அந்த கம்மெல்லாம் வந்து போயிடுது. அதனால் மொபைல் ஹோல்டர் வந்து சரி வராது. இப்போ தான் வந்து வேலை சூடு பிடிக்குது. அதாவது ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அப்போ நான் நினச்சேன் இப்போ தான் ஸ்கூல் லீவ் விட்டாச்சே, இப்போ எதுக்கு காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க ஸ்கூல் இருக்குது, ஆனால் நான் ஃபோன் பண்ணும்போது நீ வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போங்கிறது தெரியலை. அதுக்கப்புறம் அப்படியே டெய்லர் கடைக்கு போனாங்க. இங்கே தான் வந்து டெய்லர் கடை, இதெல்லாம் இங்கே நான் துணி தந்தால் அங்கே தான் நீங்கள் கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாம் காமிச்சாங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பெரிய ரவுண்டு அடித்தாச்சு. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். இனி வந்து மத்தியானத்துக்கு மேலே என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கணும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.